விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
Bus ஸ்டாப்புக்கு கூப்பிடுறாங்க மீட் பண்ணலான்ட்டு. இந்த பெண்ணும் நம்பி போகிறாங்க, ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றதுனால நம்பி போகிறாங்க. அங்கே போகும் பொழுது அந்த அக்யூஸ்ட் என்ன பண்ணுறான்னா, கூட வண்டி ஓட்டுறது இன்னொரு அக்யூஸ்ட் காரில் காரில் வெயிட் பண்ணிவிட்டு அந்த அக்யூஸ்ட் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, காரில் போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த பெண்ணும் ஃப்ரெண்டு தானே நம்பி ஏறுறாங்க. அப்படி ஏறும்போது கொஞ்சம் தூரம் பயணித்து போகும்போதே பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு நபர் உள்ளே ஏறுறாங்க. ஏறி அந்த பெண்ணோட ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணுறாங்க. அந்த பெண்ணை அவ்வளோ செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணுறாங்க. அந்த பெண்ணுக்கு அவ்வளோ கொடுமை பண்ணுறாங்க. நிறைய விஷயங்கள் அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை நாலு பேருமே பண்ணுறாங்க. இவங்க நாலு பேரும் பண்ணும்போது வீடியோ எடுத்துக்கிறாங்க. இப்போ ஒருத்தர் ஒருத்தர் பண்ணும்போது மாற்றி மாற்றி வீடியோ எடுத்துக்கிறது. இன்னும் பார்த்தீங்கன்னா இதில் அவ்வளோ பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பட் வெளியில் வந்து கொடுத்த பெண்கள் பார்த்தீங்கன்னா எட்டு பெண்கள் தான் இந்த கேஸில் ஒரு பார்ட் ஆஃப் the கேஸாக இருந்திருக்காங்க. மிச்ச பெண்கள் என்ன ஆனாங்க? பயப்படுறாங்க, பேரண்ட்ஸ் சொசைட்டிக்கு பயப்படுறாங்க. நாளைக்கு அந்த பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும் தெரிஞ்சால் என்ன ஆகுறது? அவ்வளோ வீடியோஸுங்க எலக்ட்ரானிக் எவிடன்ஸாக நம்ம அவ்வளோ ப்ரோ அவ்வளோ கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெண்களோட லைஃப்பை வந்து சீரழிச்சிருக்காங்க அந்த ஒம்பது அக்யூஸ். இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல தான் அந்த பெண் முன் முன் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த பெண் தான் கடைசி பெண்ணுன்னு சொல்லப்படுது பாதிக்கப்பட்டது. அப்போ எவ்வளோ பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ அவ்வளோ பெண்கள் என்ன பண்ணாங்க? அழுதுட்டு இருந்திருப்பாங்க, ப்ளீஸ் சொல்லிடாதீங்க, நான் காசு கொடுக்குறேன் காசு கொடுக்குறேன், ஏன்னா வெளில தெரிஞ்சால் அசிங்கமாயிடும். சில பெண்கள் பேரண்ட்ஸ் கிட்டே சொல்லுவாங்க, பேரண்ட்ஸும் ஸ்டேஷன் கிட்ட போக மாட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாலே அவமானம், போனாலே அசிங்கமாயிடும், ஃபேமிலி நேம் போயிடும். இப்படிலாம் கிடையாதுங்க. நீங்கள் பாதிக்கப்படுறீங்கன்னா நீங்கள் தாராளமாக முன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். உங்கள் ஐடென்டிட்டி டிஸ்க்ளோஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னோ கல்யாணம் ஆகலை, க மீன் வயசு கம்மி, எங்களுக்கு வந்து பேரண்ட்ஸ் இருக்காங்க. க கோர்ட் அதை கண் கடுமையாக கண்டிச்சாங்க. அதை ஏற்றுக்கவே இல்லை அந்த பாயிண்ட்ஸை. எவ்வளோ பெண்களோட வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு, இவங்களை வெளில விட்டால் இன்னும் எத்தனை கோடிக்கணக்கான பெண்களோட வாழ்க்கை பாதிக்கப்படும். கோர்ட் கண்டிக்குமே அதை கன்சிடர் பண்ணாது.
வணக்கம்.
வணக்கம்.
pollachi பாலியல் வழக்கில் வந்து வெளியான தீர்ப்பு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது, நிறைய வரவேற்பையும் ஏற்படுத்தியிருந்தது.
கண்டிப்பாக
நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
ஃபஸ்ட்டு pollachi அப்படின்னும் பொழுது மக்களுக்கு அந்த pollachi case அப்படின்ற ஒரு விஷயம் ஞாபகம் இருக்குது. ஆனால் அது என்ன கேஸு, ஏன்னா ஆறு வருடங்கள் ஆயிடுச்சுல்ல தீர்ப்பு வரத்துக்கு. ஸோ மக்களுக்கு அது என்ன கேஸுன்றது ஞாபகம் இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து மக்களுக்கு என்ன கேஸுன்றதை சின்னதாக ஞாபகப்படுத்துவோம். இந்த பொள்ளாச்சின்ற கேஸ் பார்த்திங்கன்னா இந்த ஒம்பது அக்யூஸ்ட் இருக்காங்கல்ல, இந்த ஒம்பது அக்யூஸ்ட் வந்து அன்கன்ஃபார்ம்டு ரிப்போர்ட் படி பார்த்தீங்கன்னா அறுபதுக்கும் மேற்பட்ட பொன் அறுபதுக்கும் மேற்பட்ட பெண்களை பார்த்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமை செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கள பிளாக்மெயில் பண்ணுறது, என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனை கொடுமையும் பெண்களுக்கு பண்ணியிருக்காங்க. இதில் இந்த இந்த ஒம்பது அக்யூஸ்ட் இருக்காங்கல்ல, இவங்க டார்கெட் பண்ணுறது யாரை முக்கியமானு பார்த்தீங்கன்னா காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், அவங்க டார்கெட் ஃபுல்லாக காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தான். முன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க ஒரு பெண். அந்த பெண் பார்த்தீங்கன்னா பத்தொம்பது வயசு காலேஜ் படிக்கிற பெண். அந்த பெண்ணுக்கு சபரிராஜன் அப்படின்றவர் கூட ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படுது. அப்படி ஃப்ரெண்ட்ஷிப் ஆகும் பொழுது அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு நாள் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சபரிராஜன் அப்படின்றவருக்குள்ள இவங்க ரெண்டு பேருக்குள்ள பழக்கம் ஏற்படுது, ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான். பட் அது என்ன எப்படி ஆச்சுன்றதை பற்றி இன்னும் கிளியராக டீட்டெயில் எங்கேயுமே வெளியே வரல. ஸோ அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படும் போது பஸ் ஸ்டாப்புக்கு கூப்பிடுறாங்க மீட் பண்ணலான்ட்டு. இந்த பெண்ணும் நம்பி போகிறாங்க, ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றதுனால நம்பி போகிறாங்க. அங்கே போகும் பொழுது அந்த அக்யூஸ்ட் என்ன பண்ணுறான்னா, கூட வண்டி ஓட்டுறது இன்னொரு அக்யூஸ்ட் காரில் காரில் வெயிட் பண்ணிவிட்டு அந்த அக்யூஸ்ட் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, காரில் போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த பெண்ணும் ஃப்ரெண்டு தானே நம்பி ஏறுறாங்க. அப்படி ஏறும்போது கொஞ்சம் தூரம் பயணிக்கு கொஞ்சம் தூரம் பயணித்து போகும்போதே பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு நபர் உள்ளே ஏறுறாங்க. ஏறி அந்த பெண்ணோட ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணுறாங்க. அந்த பெண்ணை அவ்வளோ செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணுறாங்க. அந்த பெண்ணுக்கு அவ்வளோ கொடுமை பண்ணுறாங்க. நிறைய விஷயங்கள் அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை நாலு பேருமே பண்ணுறாங்க. இவங்க நாலு பேரும் பண்ணும்போது அந்த வீடியோ எடுத்துக்கிறாங்க. இப்போ ஒருத்தர் ஒருத்தர் பண்ணும்போது மாற்றி மாற்றி வீடியோ எடுத்துக்கிறது. இந்த மாதிரி வீடியோ எடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த பெண்களை மிரட்டுறாங்க. என்னென்னு மிரட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயம் நான் வெளியில் சொல்லிடுவேன், நீ நான் கேட்குற டிமாண்டுக்கெலாம் நீ என் கூட வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்கள் கிட்ட மிரட்டி காசு வாங்குறாங்க. இப்போ இந்த காரில் இந்த விஷயம் இந்த பொண்ணை பண்ணும்போது அந்த பொண்ணு கழுத்துல இந்த செயினையும் பறிச்சிடுறாங்க. ஸோ அந்த பெண்கிட்ட இருந்து காசு வாங்கணும் அப்படின்றதுக்காக அந்த பெண்ணை தொடர்ந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படின்னா, இந்த விஷயம் நடந்ததுக்கப்புறம் அந்த பெண்ணை வீட்டிலேயே விட்டுருவாங்க, சேஃப்டியாக விட்டுருவாங்க. விட்டுட்டு அந்த பெண்ணை டார்ச்சர் பண்ணுறது, கேட்கும் போதெல்லாம் காசு கொடுக்கணும், இல்லைனா இதை சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணிடுவேன் அப்படின்ட்டான். இந்த பெண்ணும் பயந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கேட்கும் போதெல்லாம் காசு கொடுத்துட்டு இருக்காங்க. பட் ஒரு பட்சத்துக்கு மேலே அவங்களால தாங்கிக்க முடியாமல் அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நடந்திருக்கு, இந்த மாதிரி வந்து ஃப்ரெண்டாக பழகி என்னை ஏமாற்றிட்டு இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பெண்ணோட பிரதர் என்ன பண்ணுறாங்கன்னா, சபரிராஜனும் திருநாவுக்கரசு இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா அடிக்கிறாங்க. அடித்து அந்த பெண்ணோட பிரதரும் மட்டும் இல்லாமல் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே சேர்ந்து அடித்து அந்த பெண் அந்த பையன் கிட்ட இருந்து மொபைல் வாங்குறாங்க. மொபைலில் தானே வீடியோ இருக்குது. மொபைலை வாங்கி பார்க்கும்போது தெரிய வருது, இந்த பெண்ணு மட்டும் இல்லாமல் இந்த பெண்ணு இல்லாமல் ஒரு மூணு பெண்ணோட வீடியோ அதில் இருக்குது. இதே மாதிரி அப்போது அப்போ தான் விஷயம் வெளியில் வருது. போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் அப்போது போலீஸ் கிட்ட இருந்து கேஸ் சிபிஐ சிபிஐ கிட்ட சிபிசிஐடி கிட்ட மாறுது. சிபிசிஐடி விசாரிக்கும் போது தான் தெரிய வருது இதில் பாதிக்கப்பட்டது ஏகப்பட்ட பெண்கள். சிபிசிஐடி தான் இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது தெரிய வருது எவ்வளோ பெண்கள் பாதிக்கப்படுறாங்க இதுனால.
ஸோ இவ்வளோ விஷயம் நடக்கும்போது இதெல்லாம் ஏன் அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லாமல் இருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நான் முன்னாடியே சொல்லிட்டேன் இல்லைங்க, இந்த பால் இந்த pollachi case இல் பாதிக்கப்பட்டது பாதி பேர் பெண்கள் தான். அதுவும் டார்கெட் பண்ண பெண்கள், காலேஜ் படிக்கிற பெண்கள். நிறைய கிரைம்ஸ் நடக்குதுங்க, பாலியல் வன்கொடுமை நிறைய பெண்கள் ஆளாகிறாங்க. ஆனால் அதில் அதிகபட்சம் யார் பாதிக்கப்படுறாங்கன்றதை யோ யோசிச்சிருக்கீங்களா? ஸ்கூல் படிக்கிற பெண்கள், காலேஜ் படிக்கிற பெண்கள். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் எப்படி இருப்பாங்கன்னா மெச்சூரிட்டி லெவலில் கம்மியாக இருப்பாங்க.
தனக்கு என்ன தனக்கு ஒருத்தர் வந்து பேச வராங்க அப்படின்னாலே அது காதல்னு சொல்லி ஏமாந்துடுறாங்க. அந்த ஏஜ் கேட்டகரியில் இருக்கும் பொழுது இப்போ இந்த இப்போ இருக்க கரண்ட் ஜென்ரேஷனை பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் ரெண்டு பேருமே ஒர்க் போகிறாங்க. ஹஸ்பண்டும் சரி ஒய்ஃபும் சரி. மார்னிங் நைன் ஓ கிளாக் போனால் நைட்டு வரதுக்கு நைன் ஓ கிளாக் ஆகுது. அப்போ அந்த குழந்தைங்களை யார் பார்த்துக்கிறா? வீட்டுக்கு வீட்டில் வேலை செய்கிறவங்க அந்த குழந்தைய பார்த்துக்கிறாங்க, அந்த குழந்தைக்கு சாப்பாடு தராங்க, எல்லாமே தராங்க. இது பத்தாதுன்ட்டு இப்போல்லாம் ஃபிஃப்த்து படிக்கிற பசங்கக்கிட்டே தனியாக ஃபோன் இருக்குங்க. ஒரு ஃபோனையும் கொடுத்துட்றீங்க, ஒய்ஃபையும் போட்டு விட்டுறீங்க, எல்லாமே பண்ணிடுறீங்க. அப்போது அந்த குழந்தை என்ன பண்ணும்? வீட்டில் பேரண்ட்ஸும் இல்லை, சாட்டர்டே ஆனாலும் உங்களுக்கு ஒர்க், சாட்டர்டே கூட ஒர்க் போயிடுறீங்க. அப்போ சண்டே ஒரு நாள் தான் ஃப்ரீயாக இருக்கீங்க. அந்த ஒரு நாள் உங்கள் குழந்தைங்க என்ன பண்ணுறதுன்னு நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க? முடியாதுல்ல. ஸோ அந்த குழந்தைங்க என்ன பண்ணுதுன்னா வீட்டில் யாருமே இல்லைன்னும் போது ஃபோன், சோஷியல் மீடியா ஆப் மூலிமா நிறைய பேர் கூட தொடர்பு ஏற்படுது, பேசுகிறாங்க குழந்தைங்க. வீட்டில் தனக்கு பேச யாருமே இல்லைன்றதுனால பேசுகிறாங்க. அப்படி பேசும்போது என்ன ஆகுதுன்னா அவங்க எதனா ஒரு சின்னதாக ஹோப் கொடுத்தாலோ இல்லை நம்பிக்கை தர மாதிரி விஷயம் எதனா பேசினாலும் பெண்கள் குழந்தைங்க ஈஸியாக ஏமாந்துடுறாங்க. ஸோ இந்த விஷயத்தில் யார் பொறுப்பாவாங்க? பெற்றோர். எந்த நீங்கள் எதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க? குழந்தைக்காக தான் உழைக்கிறீங்க. குழந்தை நாளைக்கு நல்லா தான் உழைக்கிறீங்க. அப்போது அந்த குழந்தை என்ன பண்ணுறதுன்னு பார்க்குறது யாரோட கடமை? அந்த குழந்தை எங்கே போகுது, எங்கே வருது, யார் கூட போகுதுன்றதை கண்டிப்பாக பெற்றோர்கள் கண்டிப்பாக கண்காணித்தே ஆகணும். அப்படி கண்காணிக்கிறீங்க அப்படின்னும் போது இந்த விஷயம்லாம் தவிர்க்கப்படலாம். அதே மாதிரி உங்கள் குழந்தைக்கு நீங்கள் ஃப்ரீடம் கொடுக்கணும். நீ பொண்ணுக்கிட்ட பேசக்கூடாது, நீ பையன் கூட பேசக்கூடாது அப்படின்னு எந்த பேரண்ட்ஸ் சொல்கிறாங்களோ அந்த குழந்தை கண்டிப்பாக பேசும். நீ தாராளமாக பேசு, தப்பு இல்லை. நீ வெளியில் போய் பேசுறதுக்கு வீட்டில் உட்கார வச்சு பேசு. இப்போ இந்த பெண்ணுக்கும் பேரண்ட்ஸ் வந்து ஒரு தைரியம் கொடுத்துருந்தா எது நடந்தாலும் நீ என்கிட்ட சொல்லு. ஏன் வந்து இப்போ பாதிக்கப்படுற பெண்களை ஏன் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்ல மாட்டுறாங்கன்னா, பேரண்ட்ஸ் கிட்ட சொன்னால் அடிப்பாங்க, அடுத்து படிக்க வைக்க மாட்டாங்க, லைஃப் போயிடும்னு பயப்படுறாங்க. ஸோ அந்த பயத்தை ஏன் நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க? உங்கள் குழந்தைக்கு தைரியத்தை கொடுங்க. எதாவது நடக்குதா நீ என்கிட்ட சொல்லு, நான் பார்த்துக்கிறேன், நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னா இந்த பெண்ணு அவரை பஸ் ஸ்டாப்பில் பார்க்க போகிறது அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லிருக்கும். கரெக்டுங்களா? அம்மா அப்பா கிட்ட சொன்னால் தப். சில பேரண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, என் பெண்ணு என் பொண்ணு என்கிட்ட உண்மையை சொல்ல மாட்டேங்கிறா, ஃப்ரெண்ட்ஸோட போகிறேன்னு சொல்கிறா, ஆனால் பசங்களோட போயிருக்கா அப்படின்னு. அந்த அந்த உண்மையை நீங்கள் வர வைக்கணும். அதுக்கான ஃப்ரீடம் நீங்கள் கொடுக்கணும். நீ வெளியில் போய் ஏன் மீட் பண்ணுற, நீ வீட்டுக்கு வா, வீட்டுக்கு உட்கார வச்சு பேசு ஃப்ரெண்ட்ஸை அப்படின்னு சொல்லி தைரியம் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி நடக்கிற நிறைய விஷயங்கள் தடுக்கப்படலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா இதில் அவ்வளோ பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பட் வெளியில் வந்து கொடுத்த பெண்கள் பார்த்தீங்கன்னா எட்டு பெண்கள் தான் இந்த கேஸில் ஒரு பார்ட் ஆஃப் the கேஸாக இருந்திருக்காங்க. இப்போ மிச்ச பெண்கள் என்ன ஆனாங்க? பயப்படுறாங்க பேரண்ட்ஸ், சொசைட்டிக்கு பயப்படுறாங்க. நாளைக்கு அந்த பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், தெரிஞ்சால் என்ன ஆகுறது? அவ்வளோ வீடியோஸுங்க எலக்ட்ரானிக் எவிடன்ஸாக நம்ம அவ்வளோ ப்ரோ அவ்வளோ கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெண்களோட லைஃப்பை வந்து சீரழிச்சிருக்காங்க அந்த ஒம்பது அக்யூஸ்ட். இந்த ஒம்பது அக்யூஸ்டோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா யாருமே வந்து இந்த கூலி வேலை செய்கிறவங்க அப்படிலாம் கிடையாது. அம்மா போனால் இந்த மாதிரி இருக்கா இருக்காங்க அப்படின்னாலே இது கூலி வேலை பார்க்க மக்களோட மைண்ட் செட் அப்படி. ஆனால் இவங்க யாருமே கூலி வேலை கிடையாது. இவங்கெல்லாம் இன்ஜினியர், எம்பிஏ கிராஜுவேட், இந்த மாதிரி நல்ல நல்ல ஒரு ப்ரொஃபஷ்னலாக இருக்கிற ஒரு ஆளுங்க. ஸோ என்ன பண்ணுறாங்க, பார்க்கவும் நல்லா தான் இருப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த ஃபோட்டோஸில் எல்லாமே சின்ன பசங்க தான். ஸோ பெண்களை ஏமாத்துறது ரொம்ப ஈஸியாக இருக்குது இவங்களுக்குலாம். ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் இதே வேலையாக வச்சுருக்காங்க.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த பெண் வந்து முன்னாடி வந்து முன்னாடி வந்து தான் வந்து நின்று கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால மட்டும்தான் எனக்கு எவ்வளோ பெரிய விஷயங்கள் வெளியில் வந்திருக்கு. எப்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் அந்த பெண் முன் முன் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த பெண் தான் கடைசி பெண்ணுன்னு சொல்லப்படுது பாதிக்கப்பட்டது. அப்போது எவ்வளோ பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ அவ்வளோ பெண்கள் என்ன பண்ணாங்க, அழுது அழு அழுதுட்டு இருந்து அழுதுட்டு இருந்திருப்பாங்க. ப்ளீஸ் சொல்லிடாதீங்க, நான் காசு கொடுக்குறேன் காசு கொடுக்குறேன், ஏன்னா வெளில தெரிஞ்சால் அசிங்கமாயிடும்ன்ற. சில பெண்கள் பேரண்ட்ஸ்கிட்டே சொல்லுவாங்க, பேரண்ட்ஸும் ஸ்டேஷன்கிட்ட போக மாட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாலே அவமானம், போனாலே அசிங்கமாயிடும், ஃபேமிலி நேம் போயிடும். இப்படிலாம் கிடையாதுங்க. நீங்கள் பாதிக்கப்படுறீங்கன்னா நீங்கள் தாராளமாக முன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். உங்கள் ஐடென்டிட்டி டிஸ்க்ளோஸ் பண்ண மாட்டாங்க.
பட் இந்த கேஸ்லேயுமே அந்த எஸ்பி வந்து டிஸ்க்ளோஸ், ஐ மீன் அது வெளியில் சொல்லிட்டாங்கன்னு தானே மேம் இஷ்யூ ஆச்சு.
ஆமாம் அப்படின்னு ஒரு சர்ச்சை ஆச்சு. ஒரு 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 விக்டிமோட ஐடென்டிட்டியை, அதுவும் பாலியல் ரீதியாக பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணோட ஐடென்டிட்டியை ரிலீஸ் பண்ணக்கூடாது. அப்படி ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னும் போது சட்ட ரீதியாக தப்பு. அது பண்ணவங்களுக்கு சட்டப்பூர்வமாக தண்டனை இருக்குது. அது அவங்க தான் பண்ணுறாங்கன்னு ப்ரூவ் ஆகுது போது.
ஸோ இந்த கேஸில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பாராட்டுக்குரியதாக இருந்தது. நம்பர் ஒன், பிறல் சாட்சி ஆகலை.
கண்டிப்பாக கண்டிப்பாக எதுவுமே ஹாஸ்டைல் விட்னஸ் ஆகலை.
ஆமாம். தென் அந்த ஜட்ஜ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களே என்டையர் கேஸ் வந்து பண்ணாங்க.
என்டையர் பார்த்தாங்க.
அதர் தன் that நீங்கள் வேற என்ன இந்த கேஸில் வந்து கரெக்டாக நடந்துச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க?
மேம் ப்ராபப்ளி பார்த்தீங்கன்னா மக்கள் நினைக்கிறாங்க ஏன் இது ஆறு மா ஆறு வருஷம் தாமதம் ஆச்சுன்றது தான் மக்களுக்கு ஒரு கேள்வியே இருக்குது. இப்போ இன்னைக்கு அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுத்துட்டாங்க, ஆயுள் தண்டனை. ஆனால் மக்கள் நினைக்கிறாங்கன்னா ஆயுள் தண்டனை பத்தாது, தூக்கு தண்டனை போடுங்க அப்படின்றாங்க மக்கள். அதில் மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா ஏன் கேஸ் ஆறு வருஷம் இழுத்துதுன்னு கேட்குறாங்க. கோர்ட் ப்ரொசீடிங்ஸ் அப்படிங்க. கோர்ட் இப்போ வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் தான் அவன் ஒரு அக்யூஸ்ட், குற்றவாளி. இன்னைக்கு இன்னைக்கு இந்த தப்பு பண்ணுறாங்கன்னா நாளைக்கே அவனை சாவடிச்சிடணும், இதை தூக்கு போட்டணும் தூக்கில் போட்டணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் கோர்ட் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. நான் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், லேமேனை தான் பேசுகிறேன். நம்மள மாதிரி இருக்க லேமேனுக்கு மட்டும்தான் அவன் வந்து ஒரு கொடூரக்காரன். கோர்ட்டுக்கு பொறுத்த வரைக்கும் அவர் குற்றம் சாட்டப்பட்டவர், அவர் குற்றம் பண்ணியிருக்காருன்ற ஒரு விஷயம் நிரூபிக்கணும். நிரூபிக்கிறதுக்கு முன்னாடி அவருக்கு இந்த பனிஷ்மெண்ட்ஸ்லாம் கொடுக்கக்கூடாது. ஸோ ட்ரையல் நடக்கும். ட்ரையல் ப்ரொசீடிங்ஸில் என்னென்ன நடக்குது, விட்னஸ் ஏற்றுவாங்க, எவிடன்ஸ் இருக்கும், எவ்வளோ ப்ரொசீடிங்ஸ் தெரியுமா இருக்குது. நீங்கள் கோர்ட்டுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அவ்வளோ ப்ரொசீடிங்ஸ் இருக்குது. அவ்வளோ ப்ரொசீடிங்ஸ் பார்த்துட்டு ஜட்ஜ் ஜட்ஜ் ரெண்டு பக்கமும் தீர்ப்பு என்ன நட என்ன நடந்திருக்கு, என்ன பண்ணியிருக்காங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு மட்டும் தான் தீர்ப்பு கொடுக்க முடியும்.
ஸோ நிர்பயா கேஸில் கூட மேம் இப்போ ஒரு கொஷின் என்னென்னா, இவங்களுக்கு நீங்கள் சாகிற வரைக்கும் ஆயில் கொடுத்துட்டீங்க, இப்போ நிர்பயா கேஸில் நடந்த மாதிரி இவங்க தப்பிச்சிருவாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கே.
மேல்முறையீட்டு போவாங்களா அப்படின்றது மக்களுக்கு சந்தேகம் இருக்குது. மேல்முறையீட்டு போனாலுமே இவங்க சைடில் இருக்க எவிடன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ can நீங்கள் நான் சொல்கிற மாதிரி மேல்முறையீட்டு போய் ஜெயிச்சிருவாங்களான்னு பார்த்தீங்கன்னா சந்தேகக்குரியது தான்.
ஸோ இந்த மாதிரி கேசஸில் மேம் பெண்களுக்கு நாளுக்கு நாள் நடக்கக்கூடிய வன்முறைகளும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களும் அதிகமாயிட்டே இருக்குது. ஸோ ஆஸ் அ அட்வொகேட் என்ன மாதிரி ஸ்டெப்ஸ் எடுத்தால் மேபி அது ரெடியூஸ் ஆகும்?
ப்ராபப்ளி பார்த்தீங்கன்னா இதில் பாதிக்கப்படுறது நிறைய பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி சொல்லிட்டேன், காலேஜ் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் தான். அப்போது அந்த பசங்களுக்கு பேரண்டிங்ன்றது எப்படி இருக்கணும்? முன்னாடி இருந்த காலகட்டம் மாதிரி இப்போ உலகம் கிடையாது. ஃபஸ்ட் அது பேரண்ட்ஸ் புரிஞ்சுக்கணும். குழந்தைங்களுக்கு ஃப்ரீடம் கொடுக்கணும். அந்த ஃப்ரீடமில் கண்காணிக்கணும். பசங்க என்ன பண்ணுறாங்க, எப்படி போகிறாங்க, எப்படி வராங்க, இதெல்லாம் நடந்துச்சுன்னா பசங்க வந்து முன்னு சொல்லணும். ஒப்பனா சொல்லப்போனால் பேரண்ட் எந்த பேரண்ட்ஸ் குழந்தைகிட்ட அதிகபட்சம் குட் டச்சோ பேட் டச்சோ இல்லைன்னா செக்ஸ் எஜுகேஷன் பற்றி பேசுகிறாங்க? யாருமே கிடையாது. ஏன் பேச மாட்டாங்கன்னா அதெல்லாம் ஒரு அவமானமான விஷயம், அதெல்லாம் ஒரு அருவருப்பான விஷயம், ஒரு ஆக்வர்ட் ஃபீலிங் பேரண்ட்ஸ் கிட்ட வருது. ஸோ பேரண்ட்ஸ் என்ன பண்ணணும்னா அதை மாற்றிக்கிட்டு உங்கள் குழந்தைங்க காலேஜில் உங்கள் குழந்தைங்க காலேஜில் ஸ்கூல் படிக்கிறாங்களா, நீ போறியா பழகுறியா, இந்த வயசில் உனக்கு காதல் ஏற்படும், அது ஒரு அஃபெக்ஷன் தான். அந்த அஃபெக்ஷனை நீ தப்பாக எடுத்துட்டு நீ காதல் நினச்சி நீ உடலுறவு வச்சுக்கிட்டீங்கன்னா நாளைக்கு நீ தான் ஃப்யூச்சரில் பாதிக்கப்படுவ. உனக்கு வர ஜஸ்ட் அஃபெக்ஷன். நீ ஒரு ஒரு ரேஞ்ச் ஆகல, நீ ஒரு வேலைக்கு போவல, நீ வேலைக்கு போய் உனக்கு என்ன கரெக்டு தப்புன்னு தெரியல, அப்போ நீ ஒருத்தரை சூஸ் பண்ணுறதுன்றது தப்பாக போய் முடியாது. ஆனால் பேரண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க, நீ லவ் பண்ணக்கூடாது, அவன் வேறு சாதி, லவ் லவ்வே பண்ணக்கூடாது, நம்ம நம்ம ஃபேமிலி லவ் மேரேஜே கிடையாது, எப்படி வந்து வேறு ஜாதி இருக்க பையன் லவ் பண்ணலாம்? அப்போ பேரண்ட்ஸ்லாம் வந்து அப்போ வீட்டில் போய் லவ் பண்ணுறேன்னு தெரிஞ்சாலே நிப்பாட்டுருவாங்க, ஸ்கூலில் காலேஜ் ஸ்கூல் எல்லாமே நிப்பாட்டுருவாங்க. நீங்கள் என்ன சொல்லணும்னா இந்த ஏஜில் வர்றது எனக்கு ஜாதி முக்கியம், லவ் பண்ணக்கூடாது அப்படி சொன்னீங்கன்னா பசங்க தப்பு தான் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன சொல்லணும்னா நீ வந்து இப்போ உனக்கு ஏஜ் கிடையாது, உனக்கு வர்றது எல்லாமே ஒரு இன்ஃபாக்சுவேஷன், அதை நீ தப்பாக புரிஞ்சிக்க கூடாது. எல்லாமே சொல்லி இதுதான் உலகம், இப்படி தான் இருக்கும் வந்து பேசுவாங்க. அதில் உண்மையாக பேசுகிறவங்க ஒரு ஐம்பது பேர்னா பொய்யா பேசுகிறவங்க பொய்யா பழகுறவங்க ஐம்பது பேர். அதை நீ தான் கண்டுபிடிக்கணும். அப்படி இல்லையா உனக்கு யாராவது ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணுறதா வீட்டுக்கு கொண்டு வந்து பேசு, இல்லை வெளில எங்கே போறியோ டீட்டெயில்ஸ் கொடு, எனக்கு உனக்கு எல்லா ஃப்ரீடமும் நான் கொடுக்குறேன், நீ இது எல்லாமே பண்ணு அப்படின்னால எந்த பசங்க சொல்லாமல் போவோம். இப்படி இப்படி பண்ணால் எல்லா ப எல்லா குழந்தைங்களும் கண்டிப்பாக சொல்லுவாங்க தானே, எங்கே போகிறாங்க எங்கே வராங்கன்றது. ஸோ அந்த ஃப்ரீடம் பேரண்ட்ஸ் கிட்ட இருந்தால் கண்டிப்பாக வரணும்.
ஸோ இப்போ அந்த அக்யூஸ்ட் சைடில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்த மாதிரி எங்களுக்கு வந்து இன்னும் கல்யாணம் ஆகலை, வயசு கம்மி, எங்களுக்கு வயதான பே பேரண்ட்ஸ் இருக்காங்க.
ஆ வயசா வ எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, க மீன் வயசு கம்மி, எங்களுக்கு வந்து பேரண்ட்ஸ் இருக்காங்க. க கோர்ட் அதை கண் கடுமையாக கண்டிச்சாங்க. அதை ஏற்றுக்கவே இல்லை அந்த பாயிண்ட்ஸை. எவ்வளோ பெண்களோட வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு, இவங்களை வெளில விட்டால் இன்னும் எத்தனை கோடிக்கணக்கான பெண்களோட வாழ்க்கை பாதிக்கப்படும். கோர்ட் என்றைக்குமே அதை கன்சிடர் பண்ணாது.
தென் இப்போ பாதிக்கப்பட்டவங்களுக்கு கிட்டத்தட்ட எண் எண்பத்தஞ்சு லட்சம்.
எண்பத்தஞ்சு லட்ச ரூபாய் நஷ்ட ஈடு கொடுத்துருக்காங்க. இது எவ்வளோ பெரிய விஷயங்க. பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு எவ்வளோ நல்லதாக இருந்திருக்கும். ஒரு தொ ஒரு ஒரு லைக் ஒரு பெரிய தொகை மாதிரி இருக்கும் உங்க குடும்பத்துக்கே. நல்ல விஷயம்தான்
பட் அவங்க பட்ட நிறைய பிரச்சனைகளுக்கு இது போதுமா மேம்? இது இந்த இது கரெக்டாக இருக்குமா?
மேம். எண்பத்தஞ்சு லட்சம் கொடுக்குறாங்க அப்படின்னும் பொழுது கோர்ட் ப்ரொசீடிங்ஸ் படி பார்க்கும்போது நியாயமானது தான் மேம்.
ஃபர்தராக இந்த கேஸ் எப்படி மேம் போகும்? ஏன்னா இப்போ தான் அவங்க வந்து குற்றவாளிகள்னே கன்ஃபர்மேஷன் ஆயிருக்கு. ஃபர்தராக அது எப்படி போகும்?
ஆயுள் தண்டனை விதிச்சிட்டாங்க மேம்.
ஆ
குற்றவாளின்றது நேற்று மத்தியானம் வரைக்கும் சொல்லிட்டாங்க. மத்தியானத்துக்கு பன்னெண்டு மணிக்கு மேலே அவங்களுக்கு ஆயுள் தண்டனைன்றதை திருப்பி கொடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் அவங்க போலீஸ் கூட்டு போயிருப்பாங்க அவங்களை திருப்பி.
அஃப்கோர்ஸ் இப்போ அவங்க திருப்பி சேலம்ல அடைக்கப்பட்டிருக்கிறதா இருக்கு.
அடைக்கப்பட்டிருப்பாங்க
ஃபர்தராக அவங்களுக்கு ஏதாவது லூப் ஹோல்ஸ் கிடைக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
மேம். இந்த கேஸில் பார்க்குறீங்கன்னும் போது ப்ரொவைட் பண்ண எல்லா விட்னஸுமே எல்லா எவிடன்ஸுமே ப்ராப்பராக இருந்திருக்கு. அதெல்லாம் திருப்பி வந்திருக்கு. மேல்முறையீட்டு போனாலுமே இந்த கேஸ் உடையிறதுன்றது கஷ்டம் தான்.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.